எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. மாம்பழ சீசன் வந்தாச்சு. நம்மளும் நிறைய மாம்பழ ரெசிபிஸாக பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த ரெசிபிஸ் எல்லாம் இப்போ பண்ணாதாங்க, இல்லைன்னா இன்னும் ஒரு வருஷம் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். அதனால இப்போவே இந்த நல்ல டேஸ்டியான மாம்பழம் ரெசிபிஸ் எல்லாம் பண்ணிடலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான மாம்பழம் கஸ்டர்ட் sharbat எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு முதல்ல ஸ்ட்ராபெரி ஜெல்லி பண்ணலாம். ஒரு பவுலில் கொஞ்சம் ஜெல்லி கிறிஸ்டல்ஸ் எடுத்து அதில் 3 டீ கப்ஸ் சூடான தண்ணி ஊற்றுங்க. ஜெல்லி கிறிஸ்டல்ஸ் கரையிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டு ஒரு டின்ல ஊற்றி 1 மணி நேரம் அப்படியே செட்டாக விட்டுடுங்க. அடுத்து இப்போ மாம்பழ பியூரே பண்ணிடலாம். நான் இந்த ரெசிபிக்கு 2 நல்ல பழுத்த அல்ஃபோன்சோ மாம்பழம் எடுத்திருக்கேன். மாம்பழத்தை நறுக்கி தோலை எடுத்துட்டு சின்ன சின்ன பீசஸாக நறுக்கி வச்சுக்கலாம். நான் இங்கே அல்ஃபோன்சோ மாம்பழம் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் உங்கள் ஊரில் எந்த மாம்பழம் கிடைக்கிறதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நறுக்கி வச்ச மாம்பழத்தை ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றி நல்ல ஸ்மூத்தான பியூரேவாக அரைச்சிக்கோங்க. நல்ல ஸ்மூத்தாக கெட்டியாக அரைப்பட்டதும் ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் 1 லிட்டர் முழு கொழுப்புள்ள பால் ஊற்றி ஸ்டோவை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க. பால் நல்லா கொதிச்சு வந்ததும் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து கலந்துக்கலாம். சர்க்கரை உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் 2 table spoon vanilla custard powder சேர்த்து 1/4 கப் பால் ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். கஸ்டர்ட் கலவையை பாலில் ஊற்றி ஒரு 10 நிமிஷம் வேக விடுங்க. ஸ்டோவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டி விட்டுட்டே இருங்க. 10 நிமிஷம் ஆனதும் மேங்கோ பியூரியை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஒரு விஸ்க் வச்சு கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். ஸ்டோவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு 2 நிமிஷம் கஸ்டர்ட் பவுடரை பாலில் மிக்ஸ் ஆக விடுங்க. இப்போ ஸ்டோவை ஆஃப் பண்ணிவிட்டு பால் கஸ்டர்ட் கலவையை தனியாக எடுத்து வச்சுருங்க. இந்த மிக்ஸ்சர் ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததும் 1 மணி நேரம் ரெஃப்ரிஜரேட் பண்ணுங்கள். இப்போ ஒரு பவுலில் 1 டீஸ்பூன் சப்ஜா சீட்ஸை கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம்.
நம்ம ஜெல்லியை ட்ரேல ஊற்றி செட் பண்ணி 1 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா செட் ஆயிடுச்சு. சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததும் 1/2 கப் சேமியா சேர்த்து வேக வச்சு வெந்ததும் தண்ணியை வடித்து எடுத்துருங்க. மாம்பழ கஸ்டர்ட் sharbat செய்ய எல்லா எலிமெண்ட்ஸும் இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ அசம்பிள் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நல்ல ஒரு உயரமான கிளாஸில் முதல்ல வேக வச்ச சேமியாவை கொஞ்சம் சேர்த்து மேலே ஊற வச்ச 1 டேபிள் ஸ்பூன் சப்ஜா சீட்ஸை சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே ரெடி பண்ண ஸ்ட்ராபெரி ஜெல்லி பீசஸை சேர்த்து இதுக்கு மேலே சில்லுன்னு மாம்பழம் கஸ்டர்டு கலவையை ஊற்றுங்க. மேலே கொஞ்சம் மெலிசா நறுக்குனா பிஸ்தா பாதம் சேர்த்துக்கலாம். இது கூட நல்லா பொடுசாக நறுக்குனா மாம்பழத்தை சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். இந்த சீசனில் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் பாருங்கள், மறுபடியும் மறுபடியும் இதே செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி அப்படியே உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி home cooking tamil சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop.homecookingshow.in.